சரி, இந்த தேர்தல் மும்முனை தேர்தலாக கருதுகிறோம். திமுக தலைமையில் இந்தியா கூட்டணி, பாஜக தலைமையில் ஏதோ ஒரு கூட்டணி, எல்லாம் இருக்கிற இதர சிதறெல்லாம் சேர்த்து வச்சுட்டாங்க. அதிமுக தலைமையில் ஒரு கூட்டணி. நான் உண்மை பேசுறவன், உங்களுக்கு நல்லா தெரியும். நான் இப்பதான் எட்டு வருஷத்துக்கு முன்னால் தான் அரசியலுக்கு வந்தவன். எனக்கு வந்து பொய் சொல்லிலாம் வாக்கு சேர்க்கவோ, எனக்கே வாக்கு சேர்க்க தேவையில்லை, அப்ப அடுத்தவங்களுக்கு பொய் சொல்லி வாக்கு சேர்க்க எனக்கு தேவையே இல்லை, பண்ணவே மாட்டேன். அதனால் உண்மையை சொல்லுவேன். என்றைக்குமே அதிமுகவை பாஜக அளவுக்கு கொடூரமான சக்தின்னு சொல்லவே மாட்டேன். ஏன்னா அது உண்மைக்கு புறம்பாயிரும். அதிமுகவை நான் என்ன சொல்றேன், அவர்களை விட நாங்கள் நல்லவர்கள், வல்லவர்கள். அது விளைவினால், புள்ளி விவரத்தினால், பொருளாதார விளைவுகள் வெளியே வந்ததுனால் நான் சொல்வேன். ஆனா அதிமுகக்கு இன்னைக்கு ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு. என்ன பிரச்சனைனா, அம்மையார் தவறின பிறகு அவங்க ஆட்சியை எப்படியாவது ஐந்து வருடம் நீடிக்கணும் என்றதற்காக போய் ஜி காலில் உளுந்து சரணடைந்துட்டாங்க. அவங்கள வச்சுதான் சட்டமன்றத்துல பதினெட்டு நம்பிக்கை ஓட்டு எதிர்த்து போட்டவங்கள சட்டத்துக்கு விரோதமா உள்ளே வச்சிருந்தாங்க. அவங்க வந்து ஓட்டே போடாம வெளியே இருந்தாங்களோ அவங்களெல்லாம் டிஸ்மிஸ் பண்ணி தூக்கிட்டாங்க சட்டமன்றத்தை. அதனால எல்லா விதிமுறைகளையும் மீறி, எல்லா சட்டங்களையும் மீறி, எல்லா நியாயங்களையும் மீறி ஐந்து ஆண்டு ஆட்சி நடத்துறதுக்காக போய் பாஜகவோட அடிமையாயிட்டாங்க. இப்ப திடீர்னு தெளிவு வந்துருச்சு. ஆட்சி இழந்த பிறகு ரெண்டு வருஷம் கழிச்சு தெளிவு வந்துருச்சு. அவங்களோட இருந்தா தமிழ் மக்கள் என்னைக்குமே நம்மளை ஏற்றுக்க மாட்டார்கள். ஏன்னா அவங்க தீய சக்திகள், ஜனநாயக விரோதி விரோதிகள், பாசிசர்கள், பொருளாதாரம் தலையும் காலும் தெரியாதவர்கள், நம்மளே கொண்டு போய் வீழ்த்திடுவார்கள். அப்போ என்ன சொல்றாங்க, நாங்க பிரிஞ்சு வந்துட்டோம். நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், உண்மையிலேயே பிரிஞ்சு வந்துட்டாங்கன்னா அதிமுக அமைச்சர்கள் ஆட்சி காலத்தில் செய்த ஊழல் பட்டியலை ஆதாரமுடன் பல அமைச்சர்கள் மேல் கோப்புகளை உருவாக்கி அதை நடவடிக்கை எடுப்பதற்காக சட்டமைப்பின் அடிப்படையில் ஆளுநர் கையெழுத்து வேண்டும் என்றதற்காக அமைச்சரவை கூட்டத்தில் அந்த கோப்புகள் வைக்கப்பட்டு அமைச்சரவையுடைய ஒப்புதல் பெறப்பட்டு ஆளுநருக்கு அனுப்பி பல மாதங்கள் ஆகிவிட்டன. ஏன் சில கோப்புகள் பல ஒரு ஆண்டுகளுக்கு மேல் ஆகிவிட்டது. இது வரைக்கும் ஏன் இந்த ஆளுநர், அதாவது ஜனநாயகம் என்னன்னு தெரியாத ஆளுநர், சட்டமைப்பு என்னன்னு தெரியாத ஆளுநர், பெரிய மேதை மாதிரி பேசுறவர், படிப்பு மிகவும் குறைவாக இருக்கும்னு நான் கருதுகிறேன். அவர் சொல்றார், நான் சொல்றதுதான் ஜனநாயக சட்டமைப்புன்னு அவ்வளோ ஒரு தவறான கருத்தில் இருக்கிற நபர், உச்ச நீதிமன்றத்தால் பல முறை தண்டிக்கப்பட்டவர். இவரு ஏன் அந்த கோப்புகளை கையெழுத்து போட்டு எங்களுக்கு நடவடிக்கை எடுக்கிறதுக்கு திருப்பி கொடுக்கவில்லை? ஒரே ஒரு கேள்விதான் நான் கேட்கிறேன். உண்மையிலேயே பிரிஞ்சிருந்தார்கள் என்றால் ஏன் இந்த அமைச்சர்கள் குற்றச்சாட்டுக்கு கையெழுத்து போட்டு வழக்கு தொடர்ந்து முழுமையாக ஆராய்ச்சி செய்வதற்கு ஏன் இந்த ஆளுநர் கையெழுத்து போடுறதில்லை? எனவே நான் சொல்லுவேன், இது சாதாரண தேர்தல் இல்லை. சாதாரண தேர்தலாக இருந்தால், தமிழ்நாட்டு வரலாற்றில் நல்ல தேர்தலாக இருந்தால் அதிமுகவா திமுகவா இல்ல அம்மா புதுசு புதுசா வர்ற கட்சி திராவிட இயக்கத்தில் திராவிட மண்ணில். இன்னைக்கு என்ன சூழ்நிலை? ஒரு நல்ல கூட்டணி இருக்கு, ஒரு தீய சக்தி இருக்கு. இன்னொருத்தர் சொல்றாரு நான் சுதந்திரம், ஆனா நான் சொ-, கேட்கிறேன், சுதந்திரமாக இருக்கிற மாதிரி தகவல் வெளிவரலையே. தகவல் என்ன சொல்லுது? நாலு ஆண்டுகள் ஆட்சியை நீடிக்கிறதுக்கு இருந்த அடிமைத்தனம் இன்னும் ஏதோ மறைமுகமாக இருக்கிறதோ என்ற அச்சம் வருகிறது. திருப்பி சொல்றேன், என்னைக்குமே அவங்க மேல் குற்றச்சாட்டு வைக்க மாட்டேன். அவங்க பாஜக மாதிரி பாசிசர்கள், தேச துரோகிகள், மொழி துரோகிகள், இன துரோகிகள்னு வைக்கவே மாட்டேன். ஆனா சுய சிந்தனையோடு சுதந்திரத்தோடு செயல்படுகிறார்களா என்ற அச்சம் இன்னும் எனக்கு இருக்கிறது. தகவல் அடிப்படையில் நான் சொல்றேன், ஏன் இருக்கிறதுன்னு நான் சொல்றேன். எனவே இந்த தேர்தல் சாதாரண தேர்தல் இல்லை. இந்த தேர்தலில் பாஜக ஒரு சீட்டு தமிழ்நாட்டில் பெற்றாலும் அது நம் இனத்துக்கே ஒரு பெரிய தோல்வியாக தான் நாம் கருத வேண்டும். தெளிவாக சொல்லியிருக்கேன், இவங்களுக்கு ஜனநாயகமும் விருப்பம் இல்லை, பொருளாதாரமும் தலையும் தெரியல காலும் தெரியல, எல்லா வகையிலும் தமிழ்நாட்டை பாதிக்கும் வகையில் செயல்பட்டிருக்கிறார்கள். நம்ம பணத்தை எடுத்துட்டு போய் யூபியில ஓட்டுக்காக சிஸ்டம் கொடுத்துருக்காங்க. நாங்க என்ன பண்றோம்? மாநில அளவில் திட்டம் தீட்டுறோம், மாநகர அளவில் திட்டம் தீட்டுறோம், தொகுதி மேம்பாட்டு நிதியில் திட்டம் தீட்டுறோம், தனிநபர் கோரிக்கையை நிறைவேற்றுறோம், கேம்ப் நடத்தி ஆளை கண்டுபிடிச்சு யாருக்கு தேவை என்று வீடு வீடாக கண்டுபிடிச்சு அவங்களுக்கு போய் தேவையான உதவியை செலுத்துகிறோம். நான் ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன். இங்க மாற்றுத்திறனாளிகளுக்காக உதவி முக்கியமான தேர்தல் என்ற நாள் நீங்கள் அனைவரும் பத்தொன்பதாம் தேதி வாக்குச்சாவடிக்கு சென்று அரிவாள் சுத்தியல் நட்சத்திர சின்னத்தில் தோழர் வெங்கடேசனுக்கு வாக்களித்து நாட்டை காப்பாற்றுங்கள், நம் எதிர்காலத்தை காப்பாற்றுங்கள், தமிழர்கள் அடையாளத்தை காப்பாற்றுங்கள், மக்கள் ஆட்சி தத்துவத்தை காப்பாற்றுங்கள். நன்றி, வணக்கம்.